திமுகவினர் ரத்தம் சிந்தி உழைத்ததால் தான் நீங்கள் எம். பி. சு. வெங்கடேசன் மீது மேயர், கவுன்சிலர்கள் கொந்தளிப்பு. திமுக தொண்டர்கள் ரத்தமும் வியர்வையும் சிந்தி உழைத்ததாலேயே சு. வெங்கடேசன் எம். பி.யாகியுள்ளார் என்று மாநகராட்சி கூட்டத்தில் திமுக மேயரும் அக்கட்சி கவுன்சிலர்களும் கொந்தளித்துள்ளனர். இந்தியாவின் தூய்மை நகரின் பட்டியலில் மதுரை கடைசி இடம் பிடித்தது குறித்து சு. வெங்கடேசன் எம். பி. விமர்சித்திருந்தார். மதுரை நகரின் தூய்மை மோசமாக உள்ளது. மாநகராட்சி சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். தூய்மையை பாதுகாக்க முதல்வர் தலையிட வேண்டும் என்று அவர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் நடைபெற்ற மாநகராட்சி கூட்டத்தில் திமுக கவுன்சிலர்கள் குழு தலைவர் மா. ஜெயராமன் பேசும்பொழுது, தூய்மை நகரங்கள் பட்டியலில் பல்வேறு குறைபாடுகள், முரண்பாடுகள் உள்ளது. கீழடி ஆய்வை மதிக்காத மத்திய அரசின் அறிக்கையை நாம் ஏன் மதிக்க வேண்டும்? பல லட்சம் பேர் பங்கேற்ற சித்திரை திருவிழா, திருப்பரங்குன்றம் அபிஷேக நிகழ்ச்சிகளில் மாநகராட்சி சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருந்தது. நாடு முழுவதும் இருந்து வந்த கம்யூனிஸ்ட் தலைவர்கள் பங்கேற்ற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநாட்டுக்கு மாநகராட்சி சார்பில் சிறப்பான ஒத்துழைப்பு வழங்கப்பட்டது. இதை அறியாமல் திமுக கூட்டணியில் இருந்து கொண்டே எம். பி. சு. வெங்கடேசன் மதுரையை குப்பை மாநகராட்சி என்று பொதுவெளியில் இழிவாக பேசியது மிகுந்த மன வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. திமுக தொண்டர்கள் ரத்தமும் வேர்வையும் சிந்தி உழைத்ததால் தான் அவர் இன்று எம். பி.யாக டெல்லியில் இருக்கிறார். மக்களவையில் பாஜக எதிர்ப்பை தவிர மதுரை மக்கள் பிரச்னையை அவர் என்றாவது பேசியுள்ளாரா என்றார். அதற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த துணை மேயர் நாகராஜன், தவறாக திருத்தி சொல்ல வேண்டாம். தனிப்பட்ட முறையில் எம். பி. மீது விமர்சனமோ விரோதமோ கொள்ள வேண்டாம். அவரது நிதியில் ஒவ்வொரு வார்டிலும் வேலை நடந்துள்ளது என்றார். மேயர் இந்திராணி, எம். பி. சு. வெங்கடேசன் மீது எங்களுக்கு மரியாதை உண்டு. ஒட்டுமொத்த தமிழக நகரங்களையும் மத்திய அரசு தூய்மை நகரங்கள் பட்டியலில் பின்னுக்கு தள்ளிய நிலையில் மதுரை மாநகராட்சியை பற்றி மட்டும் அவர் விமர்சனம் செய்தது ஏற்றுக் கொள்ள முடியாது. தூய்மைப் பணியாளர்கள், அதிகாரிகள் உழைப்பு மக்களுக்கு தெரியும். அவர்களுக்கு தெரியாமல் போனதுதான் வருத்தம் என்றார்.